அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வானவர்களுக்கு அல்லாஹு தஆலா எப்படிப்பட்ட சக்திகளை வழங்கியுள்ளான்?
வானவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மிக கடினமான வேலைகளையும் எளிதாக செய்யும் சக்திகளையும் வழங்கியுள்ளான்.
வானவர்களுக்கு பசி தாகம் ஏற்படுமா?
இல்லை, வானவர்களுக்கு பசி தாகம் ஏற்படாது.
வானவர்கள் என்போர் யார்?
வானவர்கள் ஒளியால் படைக்கப்பட்ட அல்லாஹ்வின் படைப்பாவார்கள்.
வானவர்கள் அல்லாஹுவிற்கு மாறு செய்வார்களா?
இல்லை, வானவர்கள் அல்லாஹ்விற்கு மாறு செய்யவே மாட்டார்கள்.
வானவர்கள் எத்தனை பேர் உள்ளனர்?
வானவர்கள் எத்தனை பேர் உள்ளனர் என்பது அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது.
பிரபலமான வானவர்களின் பெயர்கள் யாவை?
ஹத்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், ஹத்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹத்ரத் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம், ஹத்ரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோர் ஆவார்கள்.
அமல்களை பதிவு செய்யும் வானவர்களின் பெயர் என்ன?
அமல்களை பதிவு செய்யும் வானவர்களுக்கு கிராமன் காத்திபின் என்றும் கூறப்படும்.
ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன?
ஹத்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய வேதங்களையும் செய்திகளையும் இறை தூதர்களிடம் கொண்டு வரும் பணிகளை செய்பவர்கள்.
ஹஸ்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன?
ஹத்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மழை பொழிய செய்வது மற்றும் படைப்பினங்களிலிருந்து இரணம் கொண்டு வந்து சேர்ப்பது ஆகிய பணிகளை செய்து வருகிறார்கள்.
ஹஸ்ரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன?
ஹத்ரத் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கியாமத் நாளன்று சூர் ஊதும் பணியை செய்ய காத்திருக்கிறார்கள்.
ஹஸ்ரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன?
ஹத்ரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிரினங்களின் உயிரை கைப்பற்றும் பணியை செய்து வருகிறார்கள். இவர்களுக்கு மலக்குல் மவுத் என்றும் கூறப்படும்.
ஆபத்துகள் மற்றும் அசம்பாவிதங்களிலிருந்து பாதுகாக்கும் வானவர்களின் பெயர் என்ன?
ஆபத்துகள் மற்றும் அசம்பாவிதங்களில் இருந்து பாதுகாக்கும் வானவர்களின் பெயர் வானவர்களுக்கு ஹஃபலா என்று கூறப்படும்.
கபரில் கேள்விகள் கேட்க வரும் வானவர்களின் பெயர் என்ன?
கபரில் கேள்விகள் கேட்க வரும் வானவர்களின் பெயர் முன்கர் நக்கீர் ஆகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.